Hello மக்களே, உலகம் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. எதனாலனா டெக்னாலஜினாலையும் படிக்கிறதுனாலையும் விலைவாசினாலையும் வேலை பார்க்குறதுனாலையும் சாப்பிட்றதுனாலையும் அவ்வளவு ஏன் முன்னாடியே விட இப்போ ஒரு படம் பார்க்குறதுலையும் ரெண்டு மணி நேரம் படம் போகிறதே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இன்னும் சொல்லணும்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் ரிலேட்டட் வீடியோ கூட யூடியூப் ஷார்ட்ஸ், இன்ஸ்டா ரீலில் பார்க்கணுன்னு தான் விரும்புகிறாங்க. அவ்வளவு ஸ்பீடாக இந்த உலகம் ஒவ்வொரு பர்சனல் லைஃப் ஸ்ட்ரக்சரையும் மாற்றி வச்சிருக்கு. அதான் தெரியுதுல, அப்புறம் ஏன் வள வளன்னு இழுத்துக்கிட்டே இருக்க, டக்குன்னு சொல்ல வந்த பிஸ்னஸ் ஐடியாவை சொல்லிட்டு கிளம்பு அப்படின்னு மனசுக்குள்ள திட்டாதீங்க. ஒரு சின்ன உண்மையை மட்டும் சொல்லிட்டு ஆரம்பிச்சிடுறேன். எல்லாத்துலேயும் ஸ்பீடு கொஞ்சம் வேணும் தான். ஆனால் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகணும்னா இனிமேல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், பிஸ்னஸ் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு ஆரம்பிச்சு ஒரு மாசத்துல எதுலேயுமே சக்ஸஸ் ஆக முடியாதுன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இதே மாதிரி பல பிஸ்னஸ் ஐடியா நம்ம சேனலில் தொடர்ந்து போடுறோம், அதையும் மறக்காம பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபியூச்சர் அண்ட் கரண்ட் ட்ரெண்டிங்கில் உள்ள ஒரு பிஸ்னஸ் ஐடியான்னே சொல்லலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலே சொன்ன ஸ்பீடு தான் இந்த பிஸ்னஸ்க்கு அடித்தளமே. என்னது ஸ்பீடா அப்படின்னு நினைப்பீங்க. இங்கே ஸ்பீடு தான் இந்த பிஸ்னஸோட சீக்ரெட்னே சொல்லலாம். என்ன சிஸ்டர் புரியவே இல்லை, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிறைய வீட்டில் என்னைக்காவது புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் அப்படின்னு ரெடிமேட் பேஸ்ட் வாங்கி அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடாம இருந்திருக்கவே மாட்டோம். உண்டா இல்லையா? சாப்பிட்ருப்போம் தானே. ஸோ இங்கே பார்க்க போகிறது ready to cook or ready to eat business idea தான். ஆமாம், இது இப்போ இல்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து ஒரு நல்ல பிஸ்னஸாக போயிட்டுருக்கு. புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், தேங்காய் சாதம், ஊறுகாய் ரெடிமேட்ல ஆரம்பித்து இப்போ biryani, fish fry, mutton, vegetables, ஏன் சட்னி வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த ready to cook or eat or drink business வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இதோட மார்க்கெட் இப்போவும் சரி, வரக்கூடிய இயர்லையும் சரி நல்ல க்ரோத் ரேட் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதுவும் இந்தியாவில் இதோட சந்தை மதிப்பு யூஎஸ் டாலர் எழுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்று பில்லியனாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே நேரம் இதோட சிஏஜிஆர், அதாவது காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட் வந்து அப்ராக்சிமேட்டாக நைன் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குன்னு கணிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பிஸ்னஸ்க்கு டிமாண்ட் இருக்கு. சிஸ்டர், இந்த பிஸ்னஸை பெரிய பெரிய கம்பெனிஸ்னால தானே பண்ண முடியும், அதே நேரம் இதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவைப்படுமே, இதை எப்படி நாங்கள் பண்ணுறது? சரி, அப்படியே நாங்கள் பண்ணாலும் எல்லாருமே பிராண்டடாக உள்ள ரெடிமேட் பேஸ்ட்டை தானே வாங்குவாங்க, எங்களோட பொருட்கள்லாம் எங்கே வாங்க போகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினச்சா அது உங்கள் தப்பு தான். ஒரு நிமிஷம் மட்டும் இதை கேளுங்க. இன்னைக்குள்ள காலத்தில் வீட்டில் எல்லாரும் வேலைக்கு போக வேண்டிய சூழல் தான் அதிகம். அதே நேரம் இப்போ உள்ள மக்கள் எல்லாம் சுவையான மற்றும் சத்தான உணவை தான் அதிகமான பேர் விரும்புகிறாங்க. அதுலேயும் இப்போ உள்ள பையர் மென்டாலிட்டி படி பார்த்தா குறிப்பாக எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு ரொம்ப பேர் எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் நீங்கள் பண்ணிட்டா போதும், இந்த பிஸ்னஸில் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. இந்த பிராண்டட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ரெடிமேட்லாம் ஃப்ரெஷ்ஷாவாக இருக்குது சொல்லுங்கள்? ம், புரியுது சிஸ்டர். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ready to cook or eat or drink business start பண்ணால் நல்லா லாபம் பார்க்கலாம் தானே சிஸ்டர் சொல்கிறீங்க, கரெக்டா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ம், கரெக்டு தாங்க. சரி சிஸ்டர், அப்படி எந்த மாதிரியான ரெடி டு ஈட் ப்ராடக்ட்ஸ் அதுவும் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணலான்னு ஒரு ஐடியா கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறீங்க போல.
இந்த கான்செப்டில் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. இதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணக்கூடிய ப்ராடக்ட் லிஸ்ட் மட்டும் சொல்கிறேன். பட் இது ஐடியா மட்டும்தானே தவிர எப்படி செய்யணும், அதை எப்படி மார்க்கெட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம். அதே நேரம் இந்த லிஸ்ட்டில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பண்ணலான்னு நீங்கள் டிசைட் பண்ணுறீங்கன்னா அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ அது என்னென்னலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டெண்டர் கோகோனட் அப்படின்னு சொல்கிற இளநீர். ரெண்டாவது வெஜிடபிள் சாலட். வெஜிடபிளை கட் பண்ணக்கூட நேரம் இல்லாதவங்களுக்கு வெஜிடபிளை ஸ்லைஸ் பண்ணி ஜஸ்ட் வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி பண்ணலாம். அதுவும் மிக்சடு வெஜிடபிள்ஸ் இல்லைன்னா பொரியல் பண்ணுற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக சில காய்கறியை மட்டும் சேல்ஸ் பண்ணலாம். அடுத்தது பானிபூரி கிட் அண்ட் பேல்பூரி கிட். என்னடா பானிபூரி கிட் தானேன்னு போன இயரில் மட்டும் ஆறாயிரம் கோடிக்கு இந்த பானிபூரி விற்றுருக்கு. அடுத்தது கோதுமை சப்பாத்தி. இந்த சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை நல்லா உருட்டி தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதனால இந்த ப்ராடக்ட் நல்ல ரெஸ்பான்ஸாக இருக்கும். அதே நேரம் பேச்சுலர் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க மோஸ்ட்லி. ஸோ அவங்கள பேஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அடுத்தது சாம்பார் மிக்ஸ் பவுடர். ஹாஸ்டலில் இருக்கிறவங்க தான் உங்கள் கஸ்டமரே. ஸோ அவங்களுக்கு நீங்கள் இதை ஃப்ரெஷ்ஷாக பண்ணி இந்த சாம்பார் பவுடர் மிக்ஸை சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி புளி சாதம் பேஸ்ட். இதே மாதிரி நிறைய ரெடிமேட் பேஸ்ட் இருக்குது. பட் புளி பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், கொஞ்ச நாள் வரைக்கும் கெடாமலும் இருக்கும். அதனால நீங்கள் இதை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கலாம். அடுத்தது chutney powder mix. Ready to bake cake செஞ்சு சேல்ஸ் பண்ணலாம். ரெடி டு குக் புட்டு இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். அடுத்தது ஃபிஷ் ஃப்ரை மசாலா. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனில் மசாலாவை போட்டு அதை கூட ஃப்ரெஷ்ஷாக விற்கலாம். ஜஸ்ட் அவங்க தவால போட்டு வறுக்கிற மாதிரி. மேலே சொன்ன ப்ராடக்ட் எல்லாமே ஒரு சாம்பிள் தான் அண்ட் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணக்கூடியது தான். அதே நேரம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி பக்கத்தில் இருக்கிற கடை, சூப்பர் மார்க்கெட்லலாம் சேல்ஸ் பண்ணலாம். இதில் முக்கியமானது ஃப்ரெஷ் அண்ட் டேஸ்ட். இது இருந்தாலே மக்கள் உங்களோட ப்ராடக்டை தேடி வந்து வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ready to cook or eat based பிஸ்னஸ்க்கு demand ரொம்பவே அதிகமாக இருக்குது. பட் அதை நம்ம எப்படி மக்கள்கிட்ட கொடுக்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இன்றைக்கி ஓரளவுக்கு யூனிக்கான பிஸ்னஸ் ஐடியா கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். மேலும் அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான பிஸ்னஸ் ஐடியாவோட வரேன். நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.